அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லோரோட துஆவுமே கபூல் ஆகிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வழியை தான் நான் சொல்ல போகிறேன். அதிகமான கஷ்டங்கள் இருக்கக்கூடியவங்க, அதிக தேவையுடையவங்க எல்லோருமே இந்த ஒரு பதிவை கேளுங்க. அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோரோட துஆவும் கபூல் ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு அமலை நம்ம செய்ய போகிறோம். அதுதான் கூட்டு பிரார்த்தனை. இந்த ஒரு பிரார்த்தனைக்கு பவர் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே எங்கள் உஸ்தாத் சொல்லுவாங்க, நம்ம ஒருத்தர் துஆ செய்கிறதுக்கும் நம்ம 10 பேர் சேர்ந்து ஒரு துஆவை நம்ம கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அல்லாஹ் உடனே கபூலாக்குவான். ஏன்னா ஒருத்தரோட துஆ கபூல் ஆகலைன்னா கூட இன்னொருத்தருடைய துஆவின் மூலமாக அந்த துஆ நமக்கு கபூலாகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ட்ரிக்ஸை தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை முழுமையாக நீங்கள் கேளுங்க. யாருனால இந்த அமலை செய்ய முடியுமோ இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. சின்ன ஒரு அமல் தான், எல்லோராலுமே செய்யக்கூடிய ஒரு சிறிய அமல் தான். இது பெரிய ஒரு அமலெல்லாம் கிடையாது. எல்லோருமே நீங்கள் செய்யலாம், எல்லா நாட்களிலுமே செய்யலாம். ஏன்னா சில பேர் கேட்பீங்க, பீரியட்ஸ் டயத்தில் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு அமல் தான். நம்ம இப்போ இருக்கக்கூடியது ரபியுல் அவ்வல் மாதம். இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே அதிக அளவு செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த மாதம்னு இல்லை, எப்போவுமே நம்ம செலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை, பிரியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமல். இதனால் நம்முடைய இம்மை வாழ்க்கை நமக்கு மிகச்சிறப்பாக, மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் மறுமை வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நபி அவங்களுடைய ஷஃபாஅத் நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே நமது அனைவருடைய தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கிடுவான். இதை எப்படி நியத்து வச்சு ஓதணும், என்ன ஓதணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதம் நம்ம சலவாத்தை வச்சு தான் ஒரு அமல் நம்ம செய்ய போகிறோம். இந்த அமல் மட்டும் சரியாக வந்துச்சு, நிறைய பேர் முன் வர்றாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு அமலாக நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லோருமே சேர்ந்து செய்யலாம். நம்ம எல்லோருடைய துஆவுமே கபூலாக்கி தருவோம் அல்லாஹ். இப்போது நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் 1,00,000 செலவாத்தை நம்ம ஓதலாம். இப்போது ஒருத்தர் 1000 செலவாத்து நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா நமக்கு இப்போ தேவை 100 பேர் இதில் நம்ம கலந்துக்கணும். 100 பேர் ஒவ்வொருத்தரும் 1000 முறை ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 1,00,000 செலவாத்தை நம்ம விரைவாகவே முடிச்சுக்கலாம். இதில் நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுதோ நீங்கள் ஓதலாம். நீங்கள் 1000 தான் அப்படின்னு கணக்கு கிடையாது. இதில் நம்ம நிறைய பேர் கலந்துக்கணும், அதுதான் மிக மிக முக்கியம். இப்போ ஒருத்தர்னாலேயே 10,000 செலவாத்துக்களை ஓதி முடிச்சிடலாம். அது இங்கே நமக்கு விஷயமே கிடையாது. நிறைய நபர்கள் கலந்து கொண்டு இந்த அமலை நம்ம பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த அமலோட ஒரு சக்தி.
எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக நபருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக கஷ்டப்படக்கூடியவங்களும் இதில் நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களுடைய துவாவும் உங்களுக்கு விரைவாக கபூல் ஆகிறதுக்கு இதை விட சிறந்த வழி உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா எப்போவுமே நம்ம மற்றவங்களுக்காக ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்காக ஒரு வானவர் இவங்க யாருக்காக எந்த துவாவை கேட்டாங்களோ அதே துவாவை இவங்களுக்கும் கபூலாக்கி கூடிய அல்லாஹ்னு நமக்காக அல்லாஹ் விடத்தில் வாதாடுவாங்க. எனவே இது ஒரு சிறந்த ஒரு வழி. இதையும் நம்ம பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக வீணடிக்காதீங்க. இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். இதனுடைய முடிவில் நம்ம எல்லோருடைய துவாவுமே நமக்கு கபூல் ஆகிரும். நீங்கள் எந்த செலவாத்தை ஓதுனா சிறப்பு அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வ சல்லி அலல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த செலவாத்தை ஓதுனீங்கன்னா மிகவும் சிறப்பு. இந்த செலவாத்தினுடைய பொருளே அல்லாஹ்வே முஅமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நமது நபியவர்களின் மீதும் செலவாத்தை பொழிய அல்லாஹ்னு கேட்கக்கூடிய ஒரு செலவாத். இந்த செலவாத்து ஓத தெரியாதவங்க ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு இந்த சிறிய செலவாத்தை மட்டுமே நீங்கள் ஓதிக்கலாம். இரண்டிற்குமே நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த இரண்டையுமே நான் தமிழில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் யார் ஓதினாலும் சரி, ஓத தெரியாதவங்க ஓதினாலும் சரி, 20 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மனப்பாடமாயிரும். அதற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த செலவாத்தை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. உங்களால் எவ்வளோ ஓத முடியுதோ அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வேறு எந்த மெசேஜும் நீங்கள் போடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்ட கேள்வியே நீங்கள் கேட்பீங்க, நான் பதில் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் சரியாக பார்க்க மாட்டீங்க. நிறைய விளையாடக்கூடியவங்களும் இருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எத்தனை முறை ஓதுறீங்களோ அந்த நம்பரை மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க, போதுமானது. இந்த மாத இறுதியில் இன்ஷா அல்லாஹ் அதை எல்லாத்தையுமே நம்ம கணக்கெடுத்து எவ்வளோ ஓதிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் குறைவாக இருந்தால் கண்டிப்பாக நிறைய நபர்களை நம்ம இன்னும் கொண்டு வரலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய துஆ மட்டும் கபூலாக போகிறது கிடையாது, உங்களுடைய ஈமானை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த, நான் கண்கூடாக பார்த்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஒரு பெண் இருக்காங்க, ஒரு சிறிய வயது பெண் தான். அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சோதனைகள் அல்லாஹ் கொடுத்தான். அவங்க தொழ மாட்டாங்க, எந்த ஒரு அமலும் கிடையாது, எந்த ஒரு ஈமானுமே கிடையாது. அவங்க அவங்களுடைய கஷ்டத்துக்காக திக்ரு செய்ய ஆரம்பித்தாங்க. திக்ரு செய்ய ஆரம்பித்த போது அவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டு குர்ஆனை ஓத ஆரம்பித்தாங்க. இந்த ரெண்டு அமலை மட்டும் அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இதற்கு பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு ஈமானை அதிகம் கொடுத்து தொழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அவங்க கூட நம்மால் யாருமே போட்டி போட முடியாது, அந்த அளவுக்கு தொழறாங்க. தஹஜத்தை விடுறது கிடையாது. அவங்க பேசுகிற வார்த்தை எல்லாமே ஈமான் மட்டும்தான்.
இந்த உலக தேவையை அவங்களுக்கு கண்ணுக்கு இப்போ தெரியறது கிடையாது. மறுமை தேவையை தான் அவங்க வந்து மெயினாக வச்சுருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கை இப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்துட்டு வர்றான். இதை நான் கண்கூட நான் பார்த்துட்டு வர்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்த ஈமானையும் வாழ்க்கையில் கொடுத்த மாற்றத்தையும் நம்ம எல்லோருமே அடைந்து கொள்ளணும் அப்படிங்கிறனால தான் இதை நான் ஒரு வீடியோவாகவே போடுறேன். ஏன்னா இந்த காரணத்தினால, அதாவது நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு பிரார்த்தனையை செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் தொழ முடியாதவங்க, தொழாமல் இருக்கக்கூடியவங்க, அமல் பக்கம் நெருங்காமல் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சிறுக சிறுக அல்லாஹ் உங்களை ஒவ்வொரு அமலாக உயர்த்திக்கிட்டே போவான். அடுத்தடுத்த அமல் மேலே உங்களுக்கு ஆர்வம் வரும். அப்போ நீங்கள் எல்லா அமலையுமே நீங்கள் செய்வீங்க. அல்லாஹ்வின் பக்கம் இன்னுமே நீங்கள் அதிகமாக நீங்கள் போவீங்க. எனவே இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லோருமே அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த அமலோட நியத் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அமலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த நியத்தை வச்சுக்கோங்க. அதற்கு மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஓதி முடித்த பின்னையாவது இந்த நியத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது அல்லாஹ்வே, நாங்கள் எல்லோருமே சேர்ந்து ஓதக்கூடிய இந்த ஒரு அமலின் பரக்கத்தின் காரணமாக, நன்மையின் காரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய மாமீனான ஆண்கள் பெண்கள், முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதுமே சலவாத்த பொழியா அல்லாஹ், உனது பரக்கத்தை கொடியா அல்லாஹ், எங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கியா அல்லாஹ், எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுக்கு நிறைவேற்றி கொடியா அல்லாஹ், இரு உலக வாழ்வுமே எங்களுக்கு சிறப்பாக்கி கொடு, மறுமையில் எங்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடியா அல்லாஹ்னு நீங்கள் கேட்டுருங்க. இந்த ஒரு துஆ மட்டும் கபூல் ஆகிருச்சு. இன்னும் யாராவது ஒருவருடைய துஆவையாவது அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான் அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இது ஒரு நலவான ஒரு செய்தின்னு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், நம் எல்லோருடைய வாழ்க்கையுமே அப்படிப்பட்ட சிறப்புகள் அல்லாஹ் ஏற்படுத்தட்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் யார் எவ்வளோ ஓதுறீங்களோ, உங்களால் எவ்வளோ முடிஞ்சாலும் சரி, நீங்கள் ஓதிட்டு அதை கமெண்டில் அந்த நம்பரை மட்டும் நீங்கள் குறிப்பிடுங்க. அல்லது நீங்கள் ஓதி முடிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னாலும் அதையும் ஓதிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இது போல் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்துங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து எவ்வளோ ஓதுறோம் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் நம்ம கணக்கெடுக்கலாம். இன்னும் இந்த ஒரு அமலை நம்ம முடித்தோம் அப்படின்னா மூன்று விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. முதல்ல சலவாத்தை ஓதி நபியவங்களுடைய ஷஃபாத் நமக்கு கிடைச்சிரும், நன்மை நமக்கு கிடைச்சிரும், அல்லாஹ்வுடைய பிரியம் நமக்கு கிடைச்சிரும். இரண்டாவது நம்முடைய தேவைகள் நமக்கு கபூல் ஆகும். மூன்றாவது ஈமான் உங்களுக்கு அதிகரிக்கும். இதற்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு அமலையுமே நீங்கள் விட மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த பயனுள்ள பதிவை கேட்ட எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக, கிருபை செய்வானாக, பரக்கத்தை கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.